பிரான்ஸை சேர்ந்த ஜெயந்தி அம்மா அவங்களுடைய அண்ணன் சரவணபவன் அவர்களுடைய நினைவு நாளுக்காக ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்க சொல்லியிருந்தாங்க. அவங்க சார்பாக இன்றைக்கி நிறைய ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்தோம். இருக்கிறதுலே மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய பரிகாரம் எதிரானா தான தர்மங்கள் கொடுக்கறது மிகப்பெரிய பரிகாரம். அந்த ஆத்மா சாந்தி அடையிறது மட்டும் இல்லாமல் அவ்வளோ நல்லதே நடக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம். இயன்றதை செய்வோம், இல்லாதவருக்கு இயலாதவருக்கு. உங்களாலையும் இது மாதிரி பண்ண முடிஞ்சால் பண்ணிங்க. பிரான்ஸை சேர்ந்த ஜெயந்தி அம்மாவுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம என்னதான் பணம் வச்சிருந்தாலும் தான தர்மம் பண்ணணுன்ற மனசு ஒரு சிலருக்கு தான் இருக்கும். அந்த ஒரு சிலரில் ஒரு சில ஆத்மாக்களில் இவங்களுடைய பேரும் இருக்கிற போது அந்த குடும்பத்தில் எல்லாமே நல்லதே நடக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்ததுன்னா தான தர்மங்கள் பண்ணுங்க. நினைவு நாளுக்கு ஏதோ ஒரு ஹோமில் போய் கொடுக்கறத விட ரோட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை தேடி போய் கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணியம். இறைவன் சில நேரத்தில் இந்த மாதிரி பிச்சைக்காரர்கள் வடிவில் வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டாம்.